கரூரில் தவெக தலைவர் Vijay நடத்திய பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து தவெக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தை போலீசார் கைது செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனிடையே தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திடீரென டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார். கரூர் சம்பவத்தில் Vijay க்கு ஆதரவாக பாஜகவினர் பேசி வரும் நிலையில் பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவை பெற ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணம் மேற்கொண்டிருப்பதாக பார்க்கப்படுகிறது. Vijay கூட உடனடியாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தி விளக்கம் கொடுப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் தவெகவினர் யாரும் விளக்கம் கொடுக்கவில்லை. நாள் கடந்து வீடியோ வெளியிட்டு Vijay வருத்தம் தெரிவித்தார். அந்த வீடியோவுக்கு பதிலாக Thirumavalavan பேசியிருப்பது திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. விசிக தலைவர் Thirumavalavan செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கரூர் விவகாரத்தில் தவெக தலைவர் Vijay யை பாஜக பயன்படுத்துகிறது. திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கும் சிறுபான்மை வாக்குகளை Vijay மூலமாக பாஜக பிரிக்க முயற்சிக்கிறது. Vijay மீது தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? தமிழக காவல்துறையினர் இந்த ஓரவஞ்சனையான நடவடிக்கை நல்லது அல்ல. Vijay மீது வழக்கு பதிவு செய்ய அஞ்சுகிறதா? Vijay மீது வழக்கு பதிவு செய்யாததற்கு திமுக தவெக இடையில் மறைமுக டீலிங் இருக்கிறதா? Vijay க்கு ஒரு நீதி, புஷி ஆனந்துக்கு ஒரு நீதியா? Vijay போன்ற ஆபத்தான சக்திகளிடம் தமிழ்நாடு சிக்கினால் கலவர பூமி ஆகிவிடும். கழுத்தை நெரித்து கொலை செய்ததற்கும் ஸ்ப்ரே அடித்ததற்கும் ஆதாரம் இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு தான் திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வரை கூட்டணி அமைத்ததில் இருந்து விசிக தலைவர் Thirumavalavan பல பிரச்சனையில் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்த அவர் இப்போது இப்படி அந்தர்பல்டி அடித்து பேசியுள்ளார். முதல்வர் கனவு எல்லாம் இல்லை என்று திமுகவுக்கு போட்டியாக எங்கும் இருக்கக்கூடாது என்பதால் திமுகவுக்கு ஆதரவாக பேசிய Thirumavalavan இப்போது திமுக தவெக மறைமுக கூட்டணி என பேசியதால் அறிவாலயத்திலிருந்து திருமாவளவனுக்கு சென்ற போன் காலில் ஏன் இப்படி திமுகவை விமர்சித்த கருத்து என்றும் கூட்டணி மாறுகிறாரா என்ற கோணத்தில் தகவல் கேட்டுக்கொண்டதாகவும் வரும் நாட்களில் திமுகவுக்கு ஆதரவான கருத்தை தெரிவிக்க அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது.
சிலர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், சிலர் மீது வழக்கு தொடுக்கவில்லை. புஷி ஆனந்த் மீது வழக்கு தொடுத்திருக்கிற தமிழ்நாடு காவல்துறை Vijay அவர்கள் மீது வழக்கு தொடுக்காதது ஏன்? இரண்டு பேரும் ஒரே கட்சி, ஒரே களத்தில் இருக்கிறார்கள், ஒரே செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற போது புஷி ஆனந்துக்கு ஒரு நீதி, Vijay க்கு ஒரு நீதியா என்ற கேள்வி எழுகிறது. அப்படி என்றால் Vijay மீது வழக்கு தொடுக்க முடியாது என்றால் புஷி ஆனந்த் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். அவர் மீது மட்டும் ஏன் வழக்கு போடணும்? அவரோட மற்ற 4 பேர் மீது மட்டும், மாவட்ட செயலாளர் மீது மட்டும் ஏன் வழக்கு போடணும்? அவங்கள மட்டும் ஏன் தேடி பிடிச்சி போய் பதுங்கி இருந்த இடத்துல கைது பண்ணணும்? ஆனா Vijay க்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்படின்னா திமுகவுக்கும் Vijay க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குன்னு சொல்லலாமா?